குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் அருள் புலம்பல் 2 என்ற தலைப்பின் கீழ் வரும் 111வது பாடல். காலம் கழிந்ததடி கர்மமெல்லாம் போச்சுதடி, நாலு வகை கருவும் நாம நட்டமாச்சுதடி. கர்மம் அப்படின்னா நல்வினை தீவினை ஆகிய இரு வகை வினைகள் என் ஞான குருவின் அருள் பார்வை பட்டதால் என்னிடத்தில் கால தத்துவம் முடிந்துவிட்டது. நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகளும் அழிந்தன. முட்டையில் தோன்றுதல் முதலான நான்கு வகைப்பட்ட பிறப்புகளின் பெயரும் இல்லாமல் போயின அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 112. முப்பாழு கப்பால் முதற்பால் முழு முதலாய் இப்போது வந்தான் கான் என்னை விழுங்கி கொண்டான் கான். முப்பால் அப்படின்னா மூன்று பால், அதாவது தூ மாயை, தூவா மாயை, மா மாயை. இங்க பால் என்பது மாயை. தோழியே, மூவகையான பால்களுக்கு அப்பால் ஆன அனைத்துக்கும் முதலான அறிவு வெளியிலே முழு முதல்வனாய் என்னிடம் அவன் வந்தான். அவ்வாறு வந்த அவன் என்னை தன்னுள் அடக்கி கொண்டான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 113. பாலின் கண் நெய்யிருந்தாற் போல பரஞ்சோதி ஆலிங்கனம் செய்து அறவிழுங்கி கொண்டாண்டி. ஆலிங்கனம் அப்படின்னா தழுவி கொள்ளுதல், அற விழுங்கி அப்படின்னா முழுதும் விழுங்கி. பாலில் நெய் இருப்பதை போன்று இறைவன் என்னை எப்பொழுதும் இடைவெளி இல்லாமல் தழுவி எடுத்து என்னை தன் முனைப்பு, அதாவது ஆணவம் அற்று போகும்படி செய்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 114. செத்த படமானேண்டி தீ இரும்பின் நீரானேன் ஒத்த விட நித்திரை என்று ஓதும் உணர்வறிந்தேன். படம் அப்படின்னா ஆடை, நித்திரை அப்படின்னா உறக்கம். இறைவனால் தழுவப்பட்ட யான் வெந்து ஆற்றல் அழிந்து ஆடையைப் போல் ஆனேன். தீயில் இட்டு பழுக்க காய்ச்சிய இரும்பை உண்ட நீர் போல் ஆனேன். நானும் இறைவனும் இரண்டர கலந்த இடமே பேரின்ப உறக்கம் கொள்வதற்கு உரிய இடம் என்று கூறும் உணர்வை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 115. ஒப்புவமையும் அற்று ஓத வரிதாய பொருள் இப்புவியில் குருவே என்ன வந்தோன் தாழ்வாழி. ஒப்பு அப்படின்னா இணை, ஓத அரிதாய அப்படின்னா கூற இயலாத, புவி அப்படின்னா உலகம், வாழி அப்படின்னா வாழ்க. தனக்கு இணையும் உவமையும் ஆகும் பொருள் ஒன்றில்லாததால் இன்ன தன்மையன் என்று எவராலும் கூற இயலாத செம்பொருளான சிவபெருமானே நம்மிடம் கொண்ட அருளால் ஞான குருவாய் வந்தான் அவன் திருவடிகள் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது நிறைவு பாடல் 116. ஒப்பாரி சொல்லிடினும் உவமை பிழைத்திடினும் முப்பாழுங் கற்றுணர்ந்தோர் முன்னோர் பொறுத்தருள்வர். என் தோழியே, இறைவனின் பெருமையை பெண்கள் அழும் ஒப்பாரியைப் போல் கூறி புலம்பினேன். ஆயினும் யான் கூறிய உவமைகள் பொருந்தாமல் போனாலும் மூன்று பால்களை கற்றுணர்ந்தவர் தலைமையுடைய சான்றோர் ஆதலால் இப்புலம்பலில் உள்ள குற்றங்களை பொறுத்து அருளுவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் அருள் புலம்பல் 2 என்ற தலைப்பின் கீழ் இருந்த பாடல்கள் நிறைவு பெற்றன. மீண்டும் இறந்த காலத்து இரங்கல் என்ற தலைப்பின் கீழ் வரும் 14 பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோக்களில் சந்திக்கலாம். Thank you.